ஐவரா
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி.
நானே.
ஆகட்டுங்க, ஆகட்டுங்க.
நான் ஆதிநாராயணமூர்த்தி நாரியர்களை காட்டிடவன். நான் ஆதிநாராயணமூர்த்தி நாரியர்களை காட்டிடவன். ஆதிய நாராயணன், ஆதிய நாராயணன் காட்டிடவன். மாதவா, ஆனாலும் சங்கு துவாபுரிய பொறிப்பிட பயணத்தனுடைய
ஐயா எப்படிங்க? ஆமாங்க. ஓ, சங்கு துவாபுரிய பொறிப்பிட அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணன், கார்வண்ணன், கலிங்க நக்கணும்,
கண்ணன், கார் வண்ணன், கலிங்க நர்த்தனன், கலிங்க நர்த்தனன், கருட கொடியவன், கமல கண்ணன், நந்தனன், நாராயணன், பரந்தாமன், கோவிந்தன், அச்சுதன், இப்படி 108 அவதாரங்களை எடுக்கக்கூடிய இப்பொழுது என் பேரோ கண்ணா கிருஷ்ணா என்று அழைக்கிறார்கள்.
கலிங்க நர்சனன், கருட கொடியோன், கமலக்கண்ணன், நந்தனன், நாராயணன், பரந்தாமன், கோவிந்தன், அச்சுதன். ஆமாங்க. எடுக்கக்கூடிய. ஆமாங்க. ஓ, இப்போ உன்னுடைய பேரானது கண்ணா கிருஷ்ணா கண்ணா கிருஷ்ணா கண்ணா கிருஷ்ணா அழைப்பார்கள்.
அட இருமாதவன், அப்படி
ஆமாங்க.
நான் கண்ணனாக இருந்தாலும்
ஏய் உட்காரு.
நீங்களே கண்ணனாக இருந்தாலும் ஆமாங்க.
இந்த பிரபஞ்ச உலகம் கிரையுதா, திவாபுரி, கலியுகம்.
கிரீதா. ஆமாங்க. ஆமாங்க.
என்ன
கிரீதா திரியதா தோபரி கலியுகம்.
கலியுகம்?
ஆமாங்க.
அதனால அந்த திரையுதா என்று யுகத்திலே
ஆமாங்க.
குடிச்சிட்டு வரியா?
ராமர் லட்சுமணாக அவதாரம் எடுத்தேன்.
ராம லட்சுமணாக அவதாரம்.
ம்,
திரையுதா என்று யுகத்திலே என்ன நரன் நாராயண அவதாரம்.
ஆமாங்க. ஓ, நரநாராயணன் அவதாரம்.
குடிச்சிட்டு வா, காசு தராங்கன்னு சொல்லு. எங்கள் வீட்டுக்காரர் தராரு.
துவாபுரி யுகத்திலே நான் கண்ணனாக அவதாரம் எடுத்தேன்.
துவாபரி யுகத்தில் கண்ணனாக அவதாரம்.
அப்படி கண்ணனாக இருந்தாலும் ஒரு தாய் வயிற்றிலே ஜனனமாக வேண்டும்.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
அப்படி 10 மாதம் முழு ஒரு நாள் என்னை சுமந்து வித்தெடுத்தாரே என் தாய் தந்தையார்.
அப்படி ஆமாங்க. தாய் தந்தை யாரு?
நான் சொல்கிறேன்.
சொல்லுவா.
இதே மூணு வச்சுக்கோ, கண்ணுல தான் எடுப்பா, சாமி கூட பார்க்க மாட்டான். ரெண்டு பேரும் சரி.
என்ன ஒரு தாயார செல்வங்களா
ஆமா சாமி, ஆமா சாமி.
என் தந்தையாரோ வாசுதேவன் அந்த வாசுதேவன்
ஆமாங்க, ஆமா சாமி. எப்படிங்க?
இருந்தாலும் என் தந்தையாரோ வசுதேவன்.
ஓ வசுதேவரே, ஆகட்டுங்க.
தந்தையாரோ வசுதேவன், தாயாரோ தேவகி
தந்தையாரு வசுதேவரே. ஆமாங்க.
இப்படி வா,
ரோகிணி.
ஓ தேவகி ரோகிணி.
இப்படி வா.
அப்படி தேவிக்கு வயிற்றுல எட்டாவது குழந்தைய நான் பிறந்தேன்.
ஆமாங்க. எட்டாவது குழந்தையாக நீங்கள் பிறந்தீங்க.
எங்க மாமா, அதான் என் தாய் கூட பிறந்தவன், அரக்க கூட பிடித்தவன், அக்கிரமக்காரன், கொடுங்கோல் ஆட்சி செய்கின்ற கொடுமைக்காரன்.
ஆமாங்க. அரக்கு குணம் பிடித்தவன், அக்குறும்பக்காரன், கொடுகோல் ஆட்சி செய்பவன். ஆமா சாமி.
எங்க தாய் கூட பிறந்தவன் மாமன்
ஆமாங்க.
உட்காரு உட்காரு, பின்னாடி
கம்சிகன்.
மாமா கம்சிகன்.
மறைக்குதுன்னு
ஆமா. அப்படி இருந்தாலும் எட்டாவது குழந்தையா நான் எப்ப பிறந்தேன்?
ஆமாங்க. எப்ப பிறந்தங்க?
ஆவணி மாதம் அஷ்டமி திதியில வெள்ளிக்கிழமை இரவு 12 மணிக்கு நான் பிறந்தேன்.
ஆவணி மாதம் அஷ்டம திதியில வெள்ளிக்கிழமை. ஓ நைட்டு 12 மணிக்கு பிறந்தங்க.
ஆமா. அப்படி பிறந்த உடனே நான் பேச ஆரம்பித்து விட்டேன்.
பிறந்த உடனே பேச ஆரம்பிச்சுட்டேங்க.
அப்பொழுது அதே நேரத்தில் என் தங்கையானவள் காளியும் அவளே, மாரியும் அவளே.
நேரத்தில். ஆமாங்க. காளியும் அவளே, மாரியும் அவளே.
என் தங்கை எங்க பிறந்தார்?
எங்க பிறந்தாங்க?
நந்த கோபால யசோதை வீட்டிலே பிறந்தார்.
ஆமா சாமி.
அப்படி பிறந்த யசோதை வீட்டில் இருக்கின்ற பொழுது அப்போ நான் என் தாய் தந்துகிட்ட நீங்க ஒன்று பயப்பட வேண்டாம், இந்த பிரபஞ்சமான உலகத்தை பாரத்தை தொலைக்கணும், இந்த நல்லவர்களை காக்கணும், அழித்தல் பழித்தல் மூவரும் படுத்த மகாவிஷ்ணு உங்க வயிற்றுல நான் பிள்ளையாக பிறந்திருக்கிறேன், என்னை கொண்டு போய் கோயிலத்தில் விட்டு விடுங்க, அங்கிரு பெண் குழந்தை இங்கு கொண்டாந்து விட்டு விடுங்க அப்படி என்று நான் சொன்னேன்.
ஆமாங்க. ஆமா, பயப்பட வேண்டாம். ஆமாங்க. காக்கணும். ஆமாங்க. கோயிலத்தில் விட்டு விடுங்க, இங்க கொண்டு வந்து விட்டு விடுங்க. ஆமாங்க.
ராத்திரிக்கு ராத்திரி தூக்கி போய் அங்கே இருக்கிற பெண் குழந்தையை சிறையில வச்சாங்க.
ஆமாங்க. வச்சாங்க.
விடிகாலமானது, கோழி குமரது.
ஆமாங்க. கோழி குவியது.
அப்போது குவா என்று நான் பிறக்க சத்தம் கேட்டது.
ஆமாங்க. கேட்டது.
உடனே என் மாமா கிட்ட போய் சொல்றாங்க, எட்டாவது குழந்தை பிறந்துருச்சு அப்படி என்று சொன்ன உடனே ஆகாயவானது அன்று ஒரு காலத்தில அடே கவனிச்சிக்கா, உன் தங்க வயிற்றுல பிறக்க எட்டாவது குழந்தை உன்னை கொல்லும் என்று சொன்னது.
ஆமாங்க. எட்டாவது குளம் பிறந்தெடுத்து. ஆமாங்க. அன்று ஒரு காலத்தில் ஏ கம்சிகா. ஆமாங்க. உன்னை கொல்லும்.
அதனாலதான் சிறையில் போட்டான்.
ஆமாங்க.
அப்ப கத்தி தூக்கிட்டு வந்தான்.
ஏய்
வந்தா பெண் குழந்தை பிடித்து
அங்க வந்தா சாதாரண பெண் குழந்தை. அந்த குழந்தையை அப்படியே பிடித்து கர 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 என்று ஆகாயத்திலே வீசினான்.
சவுண்டு இதில் கேட்குது.
ஆகாயத்தில் வீசினான்.
அப்படி வரும்போது என் தங்கையானவள் என்ன தெரியுமா?
ஆமாங்க. என்ன தெரிவித்தால்?
அடே கவனிச்சிக்கா, என்னை ஒன்றும் கொல்ல முடியாது.
அடே கொல்ல முடியாது.
உன்னை கொல்லும் குழந்தை கோவிலத்திலே வளருகிறது அப்படி என்று ஆகாயத்திலே மறைந்தது.
கொல்லும் குழந்தை கோகுலத்தில் வளர்கிறது. மறைந்தது.
என்னை கொல்வதற்கு பூதிக்கு என்று அறிக்கை விட்டால் பல அரக்கர்களையும் கொண்டாந்து விட்டால் அஞ்சும் அறியாத பருவத்தில் எல்லாரும் கொன்று கடைசியா என் மாமனே என்னை கொல்றதுக்கு வந்தான்.
ஆமாங்க. அரக்கர்களையும் ஆமாங்க. பருவத்தில் ஆமாங்க. கொன்றுக்கு வந்தான்.
அப்ப இந்த மண்ணையும் தின்னுவேன், வெண்ணையும் தின்னுவேன்.
ஆமாங்க. மண்ணையும் தின்னுவங்க, வெண்ணையும் தின்னுவங்க.
ஒரு வாய் பிள்ளைங்களா வந்து மண்ணை தின்னுக்கிட்டு இருந்தேன். என் மாமா என்னை கொல்றதுக்கு அப்படியே வந்தான்.
ஆமாம் சாமி. கொல்றதுக்கு வந்தாரு.
ஆ என்று வாயை திறந்து காட்டினேன்.
வாயை திறந்து காட்டுனுங்க.
என் வாய்க்குள்ள அவர் உலகம் திரும்படி காட்டி கொடுத்தேன்.
ஓர் உலகமே தெரியுமா காட்சி கொடுத்துங்க.
அஞ்சும் சிறு வயது அரியா பருவம் என் மாமனை கொண்டவனா மங்களலட்சுமி மார்பலதற்கிட்ட மாய கண்ணனானே ஓ மாதவா.
ஆமாங்க. அருமையான பருவம். மாமனை கொன்றுங்க நீங்க.
ராவண கிரண்டாமணி யார கண்ணனானே ஓ மாத கண்ணனானே.
ஆமா சாமி, ஆமா சாமி.
ஆனால் மாதவன் அப்படி தொட்டு கெட்டவன் ஒருவன், தொடாத கெட்டான் ஒருவன், விட்டு கெட்டவன் ஒருவன், விடாத கெட்டவன் ஒருவன், சொல்லாத வாயால கெட்டவன் ஒருவன்.
ஆமாங்க. தொட்டி கெட்டவன் ஒருவன், தொடாத கெட்டவன் ஒருவன், விட்டு கெட்டவன் ஒருவன், விடாத கெட்டவன் ஒருவன், சொல்லாத வாயால கெட்டவன் ஒருவன்.
இப்படி பல அரைக்கற்களை நான் மடித்திருக்கிறேன்.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
இந்த பூமி பாரத்தை தொலைக்கணும், நல்லவர்களை காக்கணும்.
பூமி பார்க்க துளைக்கணும், காக்க வேண்டும்.
மும்மூர்த்தி தேவர்களாகிய இந்த கண்ணனாக அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
ஆமாங்க. அவதாரம் எடுத்திருக்கிறீங்க.
பாண்டவர்களோ தர்மத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆமாங்க. வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க.
இந்த மண்ணுக்கு ஆசைப்பட்டு துரியோதனன் பகடை என்று சூதாட்டத்தை ஆடி பாண்டவர்களை வனத்துக்கு ஓட்டியிருக்கிறார்.
ஆமாங்க. ஆடி ஓட்டிருக்கிறான்.
அப்படி இருந்து போதிலும் இதை சொல்லிக் கொண்டு நான் நேரமாய்க் கொண்டது.
ஆமாங்க. நேரமாகிக் கொண்டிருக்கிறது.
அப்படி இருந்தாலும் என்ன நாடி யாரோ வரப்போல் தெரிகிறது.
ஆமாங்க. ஆமாங்க. தெரிகிறது.
அதற்கு முன்னால என் மனைவி இருக்கிறாள் அரமத்துல.
அதற்கு முன்பதாக ஆமாங்க.
நான் அழைத்ததாக இரண்டு, அதாவது எனக்கு 8 பட்டத்து பெண்கள், 8000 கோபித்திர்கள்.
நீங்கள் அழைத்ததாக ஆமாங்க. 8000 கோபீசர்கள்.
ஆமா, லட்சுமி என்று சொல்லப்பட்ட அனலட்சுமி, பணலட்சுமி இரண்டு பேருக்குமே எங்க அந்த புறத்தில் இருக்காங்க.
ஆகட்டும் சாமி. ஆமாங்க. பணலட்சுமி இருக்கிறாங்க.
நான் அழைத்ததாக அதான் சீக்கிரம் அழைத்தவா அதான் சொல்கிறேன்.
அழைத்ததாக இப்படியாக பகவானாகப்பட்டவர் தன்னுடைய மனைவியாகிய லட்சுமி அழைக்க இதோ லட்சுமி சபை நாடி வருது விதங்கான்ங்க.